உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவு நாம் பார்க்க இருப்பது இந்த மாதம் பிப்ரவரி மாதத்திற்குரியான ராசி பலன்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பதிவுபடுவதுங்க. ஆக தனுசு ராசி அன்பர்களுக்கும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வீடியோ பதிவில் நம்ம பிப்ரவரி மாத கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும்பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் ஏற்கனவே பார்க்கறவங்க சரி, கண்டிப்பாக என்ன பண்ணணும், நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து எங்களுக்கு வீடியோ பண்ணுற ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் ஒரு தூண்டுதலுமாக இருக்குது நீங்கள் லைக் பண்ணுறதுக்கு தான். கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய பெயர் மென்ஷன் பண்ணுறவங்களுக்கு உங்களை கமெண்டில் உங்கள் பெயர் மென்ஷன் பண்ணுங்கள், இலவசமாக ஜாதகம் பார்க்கப்படும். இப்போ தனுசு ராசி அன்பர்கள் அப்படி பார்க்குறோம். இந்த தனுசு ராசியில் வரக்கூடிய மூணு நட்சத்திரம் என்பது மூல நட்சத்திரம் நான்கு பாதமும், பூராட நட்சத்திரம் நான்கு பாதமும், உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் முடிய தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாகும். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த கிரக நிலைகள் எப்படி இருக்க போகிறது? இப்போ கிரகங்களை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது துல்லியமான கணிப்புடன் உங்களுக்கு இந்த பலன்கள் வழங்கப்படுதுங்க. தன வாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடம், இரண்டாம் இடத்தில் சூரியனும் புதனும் சஞ்சாரம் செய்கிறார். சூரியனுடைய பார்வை உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறதால, புதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதால குடும்பாதிபதி என்ற சொல்றதுல வாக்கு வன்மை கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்க போதுங்க. ஏதாவது பேசும்போது கொஞ்சம் நிதானத்துடன் பேசுவது நல்லது. ஏதாவது டக்குன்னு அவசரப்பட்டு வார்த்தையில் விட்டுட்டு வருத்தப்பட வேண்டியதில்லை. அப்போ மூன்றாம் இடத்துல தைரிய வீரிய ஸ்தானம் சனியோடைய கிரகம். மூன்றாம் இடத்துல சனி இருந்தால் கூட பிறந்த உடன்பிறப்பில் கொஞ்சம் சொத்து தகராறு, நில தகராறு, கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டம். சுகஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு. இப்போ நான்காம் இடத்துல மனைவி ஸ்தானம் உங்களுக்கு உட்காந்துருக்காரு. நாலாம் இடத்துல பார்க்கும்போது ராகுடைய கிரகம் உட்கார்ந்துருக்குங்க உங்களுக்கு. இப்போ மனைவி சார்ந்து கொஞ்சம் உடல்நல சற்று அக்கறை செலுத்த நல்லது. ரணருண ரோகஸ்தானத்தில் குரு வக்ரம். அப்போ சப்தம ஸ்தானத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்றிருக்கிறார். ஆறாம் இடத்துல குருவுடைய பார்வை வக்ரம் பெற்றிருக்கிறதால குடும்பத்தில் கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கும். தேவையில்லாத செ செலவுகள், மருத்துவ செலவுகள் நேரிடக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். உங்களுக்கு சப்தம ஸ்தானத்தில் செவ்வாய் உட்கார்ந்திருக்கிறார். இப்போ தொழில் ஸ்தானத்தில் கேது என கிரகங்களை வர வலம் வருகின்றன. அப்போ இம்மாதம் கிரக மாற்றங்களை பொறுத்தவரை பார்க்கும்போது ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து புதன் தைரிய ஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இப்போ இரண்டாம் இடத்துல புதனுடைய சஞ்சாரம், அது மூன்றாம் இடத்திற்கு மாற இருக்கிறார். பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று ரணருண ரோகஸ்தானத்தில் குரு வக்ரம் நிவர்த்தி ஆகிறாருங்க. பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து சூரியன் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கலஸ்திரஸ்தானத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறார்.
இப்போ இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராசியிலிருந்து உங்களுடைய ராசியிலிருந்து புதன் இரண்டாம் இடத்திற்கு, எல்லாமே இரண்டாம் இடத்திற்கு அந்த டைம் கிரகனுடைய மாற்றங்கள் இருக்குதுங்க. அப்போ அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு நீங்கள் தெய்வம் சம்பந்தப்பட்ட காரியங்களில் ஈடுபாடு கொண்டவர்கள். இந்த மாதம் எதிர்பார்த்து பணவரத்து தாமதமாக கிடைக்கிறதுங்க. வாக்குவன்மை ஏற்படும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள போறீங்க. பெரிய மனிதனுடைய நட்பு கிடைக்கிறதுங்க. பல வகை யோகம் உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்களை தரிசிக்கும் எண்ணமும் ஏற்பட இருக்குதுங்க. சிலர் யாத்திரை செல்ல போறீங்க. அடுத்தவர்கள் உதவி கிடைக்கிறதுக்கான இந்த காலகட்டம் நல்லா இருக்குங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்கள் எப்படி இருக்க போகிறது இந்த மாதத்தை பொறுத்தவரை? பிப்ரவரி மாதத்தை கணக்கிட்டு பார்க்கும்போது தனுசு ராசி அன்பர்களுக்கு நன்றாகவே இருக்க போதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் எதிர்பார்த்த ஆர்டர்கள் வந்து சேரும். அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்களை சாதகமாக முடிக்க போறீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்திசாலித்தனத்துடன் நடந்து கொள்ள கொண்டு நன்மை அடைய போறாங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கக்கூடும். சக ஊழியர்கள் ஆதரவாக இருக்க போறாங்க. இப்போ குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்பட இருக்குதுங்க. புதிய வீடு கட்டுவது, பழைய வீட்டை புதுப்பிப்பது போன்ற பணிகளை தொடங்க மு முயற்சிக்க போறீங்க. இந்த முயற்சிகள் யாவும் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் பிறக்க இருக்குதுங்க. பிள்ளைகளால் பெருமை சேரும். அவர்களுக்கு தேவையானவற்றை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சியில் வா ஆழ்த்த போறீங்க. அப்போ உறவுடன் சுப நிகழ்ச்சியை கலந்து கொண்டு பெண்களுக்கு விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியை கலந்து கொள்ள போறீங்க. இந்த காலகட்டம் ஆன்மீக பயணம் செல்வதில் விருப்பம் அதிகரிக்க இருக்குதுங்க. கலைத்துறையினருக்கு, தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு கலைத்துறையினருக்கு இந்த பிப்ரவரி மாத கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும்பொழுது கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனை தீரும். நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டம் எங்க இருக்குதுங்க. எதையும் செய்து முடிக்க சாமர்த்தியம் உண்டாகும். அரசாங்கம் மூலம் லாபம் ஏற்படும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் சாதகமாக இருக்குதுங்க. அரசியல் துறையினருக்கு வாக்கு வன்மையால் எதையும் சாதித்து கொள்ள முயற்சிக்க போறீங்க. புதிய பதவி, புதிய பொறுப்புகள் ஏற்பட இருக்குதுங்க. மேலிடம் கொடுத்த வேலையை செய்து முடித்து அவருடைய நன்மதிப்பை பெற போறீங்க. பள்ளி மற்றும் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் புத்திசாலித்தனத்துடன் நடந்து கொண்டு மற்றவருடைய பாராட்டை பெற போறீங்க. கல்வியில் மேன்மை உண்டாகும். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்க இருக்குதுங்க. நேர்களே, தனுசு ராசி என்பது வரைக்கும் பலன் கேட்டீங்க. அடுத்து அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் பலன் எப்படி இருக்க போகிறது. முதலாவது நட்சத்திரம் மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் பிப்ரவரி மாத ராசி பலன்களை பொறுத்த எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு அள்ளி தருகிறார். நட்சத்திர சார்ந்த பலன்கள். இந்த மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களுக்காக அலைய வேண்டியிருக்கும். பணவரத்து எதிர்பார்த்தபடி வர இருக்குதுங்க. முக்கிய நம்முடைய உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்ற வாய்ப்புகள் வர இருக்குதுங்க. புதிய வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் காலகட்டங்க.
மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சம் போன்ற நிகழ்ச்சிகள் கலந்து கொண்டு மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்ப இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்ற வரங்களை கிடைக்கப்பெற்று உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலம் நல்ல மதிப்பு மதிப்பு கிடைக்கிறதுக்கான ஒரு சூழல் இருக்குதுங்க. அடுத்த நட்சத்திரம் பூராடம், இரண்டாவது நட்சத்திரம். இந்த மாதம் குடும்பத்தில் எதிர்பாராமல் நடக்கும் சம்பவங்களால் இழுபறியாக இருந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வர இருக்குதுங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் காணப்படும். பிள்ளைகளுடன் அனுசரித்து செய்வது, கருத்து வேற்றுமை வராமல் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. அடுத்த நட்சத்திரம் கடைசி நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அளித்தர இருக்கிறார். இந்த உத்திய உத்திராடத்தை பொறுத்து பார்க்கும்போது இந்த மாதம் சாமர்த்தியமாக செயல்பட்டு காரியங்களை வெற்றிகரமாக செய்து புகழ் பெற போறீங்க. பயணங்கள் செல்ல நேரிடும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் காணப்பட இருக்குதுங்க. தனுசு அதாவது கூடுதல் கவனம் செலுத்தும் மூலம் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. பெண்களுக்கு இந்த தனுசு ராசி பலன்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பிப்ரவரி மாத ராசி பலன்கள் எப்படி போகிறது? உங்கள் குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்க இருக்குதுங்க. எல்லா வேலையும் நீங்களே இழுத்து போட்டு செய்ய போகிறீங்க. இந்த காலகட்டம் நல்லா இருக்குதுங்க. அடுத்ததுக்கு போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவ இந்த காலகட்டம் நீங்கள் எதிர்பார்த்தபடி வேலை வாய்ப்புகள் கிட்டும். பரிகாரத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது குரு பகவானை முல்லை மலர்களால் அர்ச்சனை செய்து வழங்க செல்வம் சேரும், செல்வாக்கு உயரும், மனமகிழ்ச்சி உண்டாக இருக்குதுங்க. இந்த சந்திராஷ்டம தினம் ஒவ்வொரு மாதம் கூடிய சந்திராஷ்டம தினம் தெரிந்து கொண்டு பதினொன்று பன்னெண்டு இந்த மாதத்தில் உங்களுக்கு வர இருக்குங்க. கொஞ்சம் சற்று கவனமாக இருப்பது நல்லது. நேயர்களே, இதுவரைக்கும் தனுசு ராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் துல்லியமாக நீங்கள் இதுவரைக்கும் பொறுமை வெளியிட்டு நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுடன் இருப்பது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்துங்கள். இது உங்களுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நன்றி, வணக்கங்க.